காரனோடையில் கனரா வங்கி சார்பில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த காரனோடையில் கனரா வங்கி சார்பில் அம்பேத்கர் வித்யா ஜோதி திட்டத்தின் கீழ் அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான எஸ்சி மற்றும் எஸ்டி மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இவ்விழாவை சிறப்பு விருந்தினர்கள் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கனரா வங்கியின் இயக்குநர் நளினி பத்மநாபன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகைக்கான காசோலையை வழங்கினார். இதில் கனரா வங்கியின் பொது மேலாளர் கே ஏ சிந்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இத்திட்டத்தின் மூலம் அரசு பள்ளிகளில் பயிலும் கல்வியில் சிறந்த மாணவிகளுக்கு தலா ரூபாய் மூவாயிரம் மற்றும் ஐயாயிரம் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் மொத்தம் ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு எஸ்சி மற்றும் எஸ்டி மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையாக ரூபாய் ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்பது கோடி வழங்கப்பட்டதாகவும், நாடு முழுவதும் இத்திட்டத்தின் கீழ் நாற்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மாணவிகளுக்கு பதினெட்டு கோடி ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
வட்ட அலுவலகத்தில் டெப்டி ஜெனரல் மேனேஜராக இருக்கும் ரஞ்சன் சார் அவர்கள்.
With you, nobody can be against. கடவுள் உங்களோட இருக்காருன்னா யாரும் உங்களுக்கு எதிராக இருக்க முடியாது.
Your students. Your commitment to education is highly commendable and is
அவங்க தான் கையெழுத்து போடணும். எங்களுடைய கனரா வங்கியிலையும் மேடம் அசைந்தால்தான் அணுவும் அசை.
To all the students here.
நீங்கெல்லாம் படிப்பை தவிர பாட்டு, நடனம், எவ்வளோ திறமை இருக்கு. அந்த திறமையெல்லாம் முன்னாடி effort.
ஒன்றுத்துல கூட கனரா வங்கின்னு தெரியல. சேனல்லாம் பார்க்காதீங்க, வந்தது மட்டும் பாருங்க. சார் ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, வீடியோ.